Hi hello எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Myna Nandhini, என்னடா இது மைனா நந்தினியா இது அப்படின்னு பேசுகிற அளவுக்கு சமீபத்தில் ஐசாரி கணேஷ் அவருடைய மகளுடைய திருமண விழாவில் கலந்துக்கிட்ட நம்ம மைனா நந்தினி உச்சக்கட்ட கவர்ச்சியில் வெளியே வந்திருக்காங்க. இவங்களை பற்றின வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. இதை பார்த்த எல்லாருமே வந்துட்டு உண்மையிலே நம்ம மைனா தானா, இவ்வளோ கவர்ச்சியாக வந்திருக்காங்களே அப்படின்ற மாதிரி. என்ன ஆச்சு நம்ம மைனாவுக்கு? ஏன்னா இப்போதான் வந்துட்டு ஒரு சில படங்களை நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. அதே சேம் டைம் வந்துட்டு இவங்களுக்கு சுத்தமாக எந்த ஒரு சீரியலுமே வாய்ப்பும் கிடைக்கல. விஜய் டிவியும் சுத்தமாக கைவிட்ட மாதிரி இருக்கு. ஏன்னா இவங்க வந்துட்டு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்துட்டு புடவைகளை விற்று வந்துட்டு இருக்காங்க ஆன்லைன்லேயே. ஸோ அப்படி இருக்கும்போது ஒன்று ரெண்டு பட வாய்ப்புக்காக கொஞ்சம் கவர்ச்சியாக இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு தற்போது இவங்களை சுற்றின ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அதை உண்மைப்படுத்துகிற வகையில் தான் இவங்க ஐசாரி கணேஷோட மகள் திருமணத்தில் உச்சக்கட்ட கவர்ச்சியில் வந்திருக்காங்க. நல்ல வேலைங்க கணவரோட தான் சேர்ந்து வந்திருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கிசு கிசுலாம் கிடையாது. பட் இந்த அளவுக்கு கவர்ச்சி ஆகிட்டாங்களே அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த வீடியோக்களை பார்த்தவங்க என்னப்பா நம்ம மைனாவா இது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்களாம். ஸோ நீங்கள் இவங்களுடைய திடீர்னு இந்த மாற்றத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனல்.